என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒரு தெய்வீக அதிசயம் நிகழப்போகிறது என்று நான் சொன்னால் அது உண்மையானது. நீ அதை உணருவாய். ஆனாலும் ஆரம்பத்தில் உன் மனதில் நம்பிக்கை குறைவாக இருக்கலாம், சந்தேகங்கள் வரலாம். ஆனால் என் கைகள் உன்னோடு உள்ளன. என் சக்தி உன்னை சூழ்ந்துள்ளது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் அந்த அதிசயம் உன் மனதை மாற்றி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ இன்று எதிர்நோக்கும் பிரச்சினைகள், சிக்கல்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் அந்த தெய்வீக வெளிச்சத்தின் கீழ் தீரும். என் தங்க பிள்ளையே, நீ உணராத இடங்களில் இருந்து நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இன்று இரவுக்குள் நடக்கும் அந்த அதிசயம் உன் வாழ்க்கையை புதிய திறன்கள், புதிய சந்தோஷம், புதிய வளம் கொண்டு மாற்றும். உன் மனதில் அமைதி நிரம்பும், உன் மனதில் மகிழ்ச்சி நிரம்பும். உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த அதிசயம் உன் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். உன் உறவுகள் மேலோங்கி உறுதி பெறும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இன்று நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழும். இந்த அதிசயம் உன் பணம், உன் வேலை, உன் ஆரோக்கியம், உன் மனநிலை அனைத்தையும் உயர்த்தும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தடுக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். என் சக்தி உன்னோடு உள்ளது. நீ என்ன செய்வாய் என்று கவலைப்படாதே. நான் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையின் அனைத்து நம்பிக்கைகளையும் நிஜமாக்குவேன். உன் வீட்டில் வரும் அந்த அதிசயம் உன் மனதை, உன் உறவுகளை, உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ இன்று எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் அந்த அதிசயம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதில் சந்தோஷம் நிரம்பும். நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழும். இன்று இரவுக்குள் நடக்கும் இந்த அதிசயம் உன் மனதை சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையில் ஒளி நிரப்பும். உன் குடும்ப உறவுகள் நல்ல உறவுகளாக வளர்ச்சி அடையும். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையும் சந்திக்கவில்லை போலிருக்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை நிறைந்த மகிழ்ச்சியால் நிரப்பும். நீ இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த அதிசயம் உன் வாழ்க்கையை மாற்றி உன் மனதில் நம்பிக்கை மற்றும் ஆன்மீக சக்தியை உயர்த்தும்.
நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள், கவலைகள், அனைத்து நெகட்டிவ் சிந்தனைகள் நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் வீட்டில் நடக்கும் அதிசயம் உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும், உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் வீட்டில் நடக்கும் அதிசயம் உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். உன் வீட்டு வாசலில் நடக்கும் அதிசயம் உன் குடும்ப உறவுகளில் ஒளி ஊட்டும். உன் உறவுகள் மேலோங்கி உறுதியாகும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இன்று உன் வீட்டில் நான் இறங்கும்போது அவை உனக்கு தெரியாது, ஆனால் உன் மனம் என் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். உன் வீட்டில் வரும் அதிசயம் உன்னை மகிழ்ச்சியாக்கும். உன் பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம் அனைத்தும் வளரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கிறாயா அல்லது மறுக்கிறாயா, அது முக்கியமில்லை. என் சக்தி உன் அருகில் உள்ளது. இன்று உன் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் உன் வீட்டில் இறங்கி உன் வாழ்க்கையை மாற்றும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீர்ந்து போகும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கவுள்ள அந்த தெய்வீக அதிசயம் உன் மனதையும் உன் வாழ்க்கையையும் முழுமையாக மாற்றப்போகிறது. நீ அதை உணராமலிருந்தாலும் என் சக்தி உன்னை சூழ்ந்துள்ளது, என் கைகள் உன்னோடு இருக்கின்றன. உன் வீட்டில் வரும் இந்த அதிசயம் உன் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், உன் உறவுகள் மேலும் உறுதி பெறும். உன் மனதில் அமைதி நிரம்பும், உன் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்து கொள்ளும். என் தங்க பிள்ளையே, நீ இதை எதிர்நோக்கினாலும் உணர்ந்தாலும் அல்லது மறந்தாலும் அது உன்னோடு நடந்தேறும். நான் உன் அருகில் இருப்பதால் எந்தவொரு பிரச்சினையும் உன்னை தடுக்கும் சக்தி இல்லாது. நீ எதிர்நோக்கும் தடைகள், சிக்கல்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீரும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் நீங்கும். என் தங்க பிள்ளையே, இந்த அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும், உன் கனவுகளை நிஜமாக்கும். உன் வீட்டில் வரும் இந்த அதிசயம் உன் குடும்ப உறவுகளை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். உன் உறவுகள் மேலோங்கி உறுதி பெறும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும், மகிழ்ச்சி நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழும். இந்த அதிசயம் உன் பணம், உன் வேலை, உன் ஆரோக்கியம், உன் மனநிலை அனைத்தையும் உயர்த்தும்.
நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். என் சக்தி உன்னோடு உள்ளது. நீ என்ன செய்வாய் என்று கவலைப்படாதே. நான் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையின் அனைத்து நம்பிக்கைகளையும் நிஜமாக்குவேன். உன் வீட்டில் வரும் அந்த அதிசயம் உன் மனதை, உன் உறவுகளை, உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ இன்று எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த அதிசயம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதில் சந்தோஷம் நிரம்பும். நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நிகழும். இன்று இரவுக்குள் நடக்கும் இந்த அதிசயம் உன் மனதை சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையில் ஒளி நிரப்பும். உன் குடும்ப உறவுகள் நல்ல உறவுகளாக வளர்ச்சி அடையும். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையும் சந்திக்கவில்லை போலிருக்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை நிறைந்த மகிழ்ச்சியால் நிரப்பும். நீ இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயத்தை எதிர்நோக்கினாலும் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதில் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த அதிசயம் உன் வாழ்க்கையை மாற்றி உன் மனதில் நம்பிக்கை மற்றும் ஆன்மீக சக்தியை உயர்த்தும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள், கவலைகள், அனைத்து நெகட்டிவ் சிந்தனைகள் நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் வீட்டில் நடக்கும் அதிசயம் உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் வீட்டில் நடக்கும் அதிசயம் உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். உன் வீட்டு வாசலில் நடக்கும் அதிசயம் உன் குடும்ப உறவுகளில் ஒளி ஊட்டும். உன் உறவுகள் மேலோங்கி உறுதியாகும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட பெரிய நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இன்று உன் வீட்டில் நான் இறங்கும்போது அவை உனக்கு தெரியாது. ஆனால் உன் மனம் என் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். உன் வீட்டில் வரும் அதிசயம் உன்னை மகிழ்ச்சியாக்கும். உன் பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம் அனைத்தும் வளரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கிறாயா அல்லது மறுக்கிறாயா, அது முக்கியமில்லை. என் சக்தி உன் அருகில் உள்ளது. இன்று உன் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் உன் வீட்டில் இறங்கி உன் வாழ்க்கையை மாற்றும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய்.
என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீர்ந்து போகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புதுமையுடன், மகிழ்ச்சியுடன், வளத்துடன் நிறைந்து காத்திருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ இன்று நினைத்ததை விட அசாதாரணமான நல்ல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் மனதில் உள்ள அச்சங்கள், கவலைகள், அனைத்து நெகட்டிவ் சிந்தனைகள் நீங்கும். என் சக்தி உன்னை மெல்ல மெல்ல தொடும், உன் மனதை சுத்தப்படுத்தும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சினைகள் நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் நடக்கும் அதிசயம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் வீட்டில் நான் இறங்கி உன் மனதில் உள்ள அனைத்து கனவுகளையும் நிஜமாக்குகிறேன். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும், உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் வீட்டில் நடக்கும் அதிசயம் உன் கனவுகளை நிஜமாக்கும். நீ அதை உணரும்போது உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய்.